வணக்கம் மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் நாலாம் இடமான மிதுன ராசியிலே அமர்வது, தன்னுடைய பார்வையாலே உங்களுடைய மற்றொரு இடமான தனுசு ராசியை தொழில்ஸ்தானமான இடத்தை பார்க்கிறது. அதுபோல் கும்பராசி உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அதை பார்க்கறது. அதுபோல் எட்டாம் இடமான துலா ராசியை பார்க்கிறது. ஸோ 8, 10, 12 இந்த தொடர்பில் நாலாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா 4, 8, 12 நார்மலாக அவ்வளவு நல்லதாக இருக்காது. ஆனால் மூன்றாம் இடத்துக்குரியவரான இந்த சுக்கிர பகவான் நாலாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே போய் உட்கார்ந்துக்கிறாரு. அங்கிருந்து 10ஆம் இடமான தொழிலை பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மூன்றுக்குரியவன் எட்டுக்குரியவன் 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். 10ஆம் இடத்தை பார்ப்பதனாலே சுக்கிரனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா, தொழிலிலே பல விதத்திலே தேவையற்ற விஷயத்திலே நம்மளை போய் மூக்க நுழைச்சி அடி வாங்கிட்டு வருவோம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலிலே எச்சரிக்கையாக இருக்கணும். முக்கியமாக இடப்பெயர்ச்சிகள், பிரயாணங்கள் செய்யும்போது தேவையற்ற நபர்கள் உங்களோட இன்ட்ரூ பண்ணுவாங்க. அவங்களோட தகராறு வரக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷன் வேணும். ரூம்மேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வெளியில் போய் தங்கும்போது அந்த ரூம்மேட்ஸோட சண்டை வரத்துக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துவார் இந்த குரு. வெளியூர் போனேன் சார், அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டுட்டிங்கன்னு அர்த்தம். அவங்கக்கிட்ட போகும்போதே நம்ம மனசில் சண்டையெல்லாம் வரக்கூடாதுன்னு மனசில் போட்டுட்டு போனோம். இது குரு காஷன். சுக்கிரன் நாலாம் இடத்துல அமர்ந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வெளியூர் போனீங்கன்னா பக்கத்தில் ரிலேஷன்ஸ்லாம் இருந்தானா போய் பார்த்துவாங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு 2 நாள் கழிச்சுட்டு இங்கே வாங்க, இல்லை இங்கே கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி வந்துடுங்க, இங்கே கொஞ்சம் சாப்பிட்டு கிஃப்ட் பண்ணிவிடுங்க, வெளியே சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு உங்களை தன்னை கட்டி உங்களை அவங்க பக்கம் இழுத்துப்பாங்க. அவங்களுடைய நன்மை உங்களுக்கு உண்டாகும். மூன்றுக்குரியவன் அப்படிங்கிறதுனால தொடர்பு படுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவது இந்த ரிலேஷன்ஸ் அப்படிங்கிறதும், கொஞ்சம் பிரிவினை ஏற்படுத்துவது சிநேகம் அப்படிங்கிற விஷயம், ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது.
தொழிலிலே கவனமாக இருக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷனோ சேர்ந்து தொழில் செய்வதாக இருந்தால், முக்கியமாக கணவன் மனைவி பார்ட்னர்ஸாக இருக்கிறது, அண்ணன் தம்பி பார்ட்னராக இருக்கிறது, பெற்றோருடன் பிள்ளை பார்ட்னராக இருப்பது, இல்லை தொழில் முறையிலே மற்ற உறவினருடன் சேர்ந்து பார்ட்னராக இருக்கக்கூடிய தொழில் முறையாளர்கள் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. சண்டை வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கலகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொருள் அழிவு நிறைய இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நான் கடையை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் வெளியூர் போயிட்டு வரத்துக்குள்ளே பிரச்சனை ஆகி போச்சு சார் இப்படின்னு ஒரு வேஸ்ட். நான் இங்கேருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தேன் சார், இங்கே இருக்கிறதுலே பாதி எனக்கு நாசமாக போச்சு சார். இதெல்லாம் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. 8ஆம் இடத்துக்கு தொடர்பு, 4 8 தொடர்புன்னா சும்மா கிடையாது. ஏதான இடத்துல நம்மளை இழுத்து பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் பைசா கையை விட்டு போயிடும், கேர்ஃபுல். 4 அப்படிங்கிறது கேந்திரஸ்தானம், 10ங்கிறது கேந்திரம். அது நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா க்ளீனாக இருக்கும். 8ஆம் இடம் எப்பயுமே நமக்கு கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, பயத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு தெரியும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை இன்சிஸ்ட் பண்ணி அழுத்தமாக சொல்லிவிட்டேன். 12ஆம் இடத்தின் தொடர்பு கொண்டிருக்கிறார் இந்த குரு தன் பார்வையால், இல்லைங்களா? இப்போ 4 8 12 அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற விஷயத்தில் செலவுகளும் வரும், அந்த செலவுகளை முறியடிக்கக்கூடிய வகையில் பணமும் வரும். வெளிநாட்டு வர்க்கத்தோட சில விஷயங்களில் லாபமும் உண்டு, சில விஷயத்தில் நஷ்டமும் உண்டு. மறைந்த நபர்களாலே சில தொந்தரவுகளும் உண்டு, கவலைகளும் உண்டு. யார் பண்ணானே தெரில சார், இந்த பிரச்சனை பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். இந்த யார் பண்ணாங்கிறதுக்கு ஆன்சர் தான் குருவுடைய அருளால் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதன் தான் வரும். உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கிற சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ரிஷபராசியை பார்ப்பார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தான் 4ல் போய் உட்காந்துருக்கிறார். அப்போ தேவையில்லாமல் ஒருத்தன் மறைந்திருந்து உங்களை தாக்கக்கூடிய விஷயங்களும் உண்டு. இன்டர்னல் எனிமி, எக்ஸ்டர்னல் எனிமின்லாம் சொல்லுவோம் அப்படி. அதனால் கொஞ்சம் காஷனாகவே தொழிலில் இருக்கணும். தொழிலில் eyes and ears should be open. எங்கே வேணால் எது வேணால் நடக்கலாம்னு கொஞ்சம் காஷனாக இருங்க அப்படிங்கிறது தான் இண்டிவிஜுவல். வியாபாரத்திலே உங்களுக்கு ஏமாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தில் வியாபாரத்தில் செலுத்தினீர்களானால் லாபம் உண்டு, இல்லையேல் நஷ்டம் உண்டு என்பதை க்ளீனாக இந்த இணைவு உங்களுக்கு காட்டி கொடுக்கிறது.
நிறைய அன்பர்கள் சொல்லுவாங்க, நண்பர்கள் நம்பி நான் மோசம் போனேன்னு. எந்த காலகட்டம்னா இந்த மாதிரி காலகட்டங்கள். அதனால் எக்ஸ்ட்ராவாக கேராக இருங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இந்த காணொலியில் நம்ம பார்த்ததில் பரிகாரம் உண்டா சார் அப்படின்னீங்கன்னா அவசியம் உண்டு. லக்ஷ்மி தேவி வழிபாடு, சுக்கிரன் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது மாரியம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போய் அவசியம் 2 எலுமிச்சம்பழத்தை வச்சு சுவாமிண்ட நல்ல வழிபாடு செய்துவிட்டு, அங்கேயே சாமிகிட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு இன்னொரு எலுமிச்சம்பழத்தை வந்து உங்களுடைய வீட்டில் வைத்து கொள்ளுங்கள். இது தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். அதுபோல் சிவன் கோவிலுக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றிவிட்டு சிவன் வழிபாடை செய்துவிட்டு வாருங்கள். இது ரெண்டும் தொடர்ந்து செய்ய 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 உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்களும் ஏமாற்றங்களும் தடையாக மாறிவிடும். அதனால் கொஞ்சம் சுபிட்சமும் லாபமும் பெருகும். இந்த காணொலியிலே ஃபர்தராக ஏதான கமெண்ட்ஸ் இருந்தால் அவசியம் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னுமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கிடுங்க. தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்யுங்கள். மற்றொரு காணொலியில் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.